பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மார்கழி திங்களின் மகத்தான வணக்கங்கள். ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன், சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய், பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றம்மே துண்ணும் பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ, பெற்றம்மே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது, குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது. இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா, இற்றை பறை கொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு, எற்றைக்கும் ஏலேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், உற்றோமையாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய், மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். பாடலின் பொருள்: கண்ணா, அதிகாலையில் உன் பொன் போன்ற தாமரை பாதங்களை வணங்க வந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தை கேள். பசுக்களை மேய்த்து பிழைக்கும் ஆயர் குலத்தில் பிறந்த நீ எங்களது இந்த சிறு விரதத்தை கண்டுகொள்ளாமல் விட்டுவிடாதே. நீ தரும் சிறு பொருள்களுக்காக, அதாவது அணிகலன் முதலானவை, இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை. நீ தரும் சிறு பொருள்களுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்ளவில்லை என்றும், ஏழு பிறவிகளிலும் நீ எங்கள் குலத்தில் பிறக்க வேண்டும். எங்களை உன் உறவினர்களாக ஏற்க வேண்டும். உனக்கு மட்டுமே சேவை செய்யும் பாக்கியத்தை தர வேண்டும். இது தவிர மற்ற விருப்பங்களையெல்லாம் நீயே அளித்து விடு என்று பாவை நோன்பிருக்கும் பெண்கள் கண்ணனிடம் வேண்டுகின்றனர். நன்றி, வணக்கம். என்றும் இறைப்பணியில் இரா முருகேஸ்வரி, சிவகங்கை மாவட்டம் சித்திவயல் அரசு உயர்நிலைப்பள்ளியின் தமிழாசிரியர். நன்றி, வணக்கம்.